ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து நம்மளுடைய தீபாவளி சேலஞ்ச், வெயிட் லாஸ் சேலஞ்சோட டே டூ. இன்னைக்கு காலையில் வந்து ஏழு இருபத்தஞ்சுக்கு தான் ஏந்தனே நான். ஏன் இப்படி லேட்டாக ஏந்துக்கிறேனே தெரியல. ஸ்கூல் இல்லாதனால கொஞ்சம் குளிர் விட்டுச்சுன்னு நினைக்கிறேன். சீக்கிரமாக எழுந்துக்கணும். நாளைக்கு நவராத்திரி ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் சீக்கிரமாக எழுந்து வேலையெல்லாம் முடிக்கணும். ஆ சரி, ஓகே. இப்போ வந்து என்னென்ன கோலம் கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூக்கோலம் மாதிரி போட்டிருக்கேன். மேலே வந்து லோட்டஸ் கோலம் மாதிரி போட்டிருக்கேன். இன்றைக்கி புதன்கிழமை இல்லையா, அதனால தான். சரி, ஓகே. இன்றைக்கி நான் எவ்வளோ வெயிட் இருக்கேன்னு பார்த்துடலாம். நேற்றோட இன்றைக்கி கம்மியாக இருக்கேனா இல்லை இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கேனான்னு பார்க்கலாம். ஏன்னா நம்ம வந்து எவ்வளோ இருக்கேன், எழுபத்தி ஒன்று, ஆ எழுபத்தி ஒன்று இருக்கேன். நேற்று நேற்று எத்தனை இருந்தேன் அவங்களுக்கே தெரியும். இன்றைக்கி எவ்வளோ கம்மியாக இருக்கணும் உங்களுக்கும் தெரியும். பார்க்கலாம் எவ்வளோ கம்மியாகுது இதுக்கப்புறம் அப்படின்னு. காலையில் பார்த்தீங்கன்னா டிஃபன் வந்து ரெண்டே ரெண்டு தோசையும் தக்காளி சட்னி வச்சுருந்தேன் வீட்டுக்கு. மிச்சம் மீந்ததெல்லாம் எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். எல்லாம் சாப்பிட்டு போன வச்சுட்டாங்க. சட்னி சாம்பார் எது இருக்கோ அது மிச்சம் மீந்ததை சாப்பிட்டு தான் இப்படி குண்டாயிருக்கேன். அதே மாதிரி திருப்பியும் அதை ஆரம்பிக்கிறேன் போல். பசங்கள்லாம் ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. இந்த நான் வந்து எக்ஸசைஸ் எதுவுமே பண்ணலை. டயட் மட்டும் இப்போதைக்கு ஒரு வாரம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோடனே நான் ஸ்டார்ட் கீர் போட்டு மேலே போனேன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே டவுன் ஆகிடுறேன். அதனால தான் பொறுமையாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் வந்துட்டு சீக்கிரமாக எழுந்துருவோம்ல, அதனால தான். ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு நவராத்திரி ஸ்டார்டில், அதனால் சாமிக்கு வந்து குங்கும மஞ்சள்லாம் வச்சாச்சு. நான் வந்து வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அனுவும் கூடயே வந்து ஆக்டிங் பண்ணிகிட்டு இருந்தா. வாசக்காலுக்கு எல்லாமே அழகாக வச்சாச்சு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா துளசி தன்னாலவே வளர்ந்து வந்துச்சு. அதனால அதுக்கும் குங்கும மஞ்சள் வச்சு பொட்டு வச்சுட்டு வந்தாச்சு. ஏன்னா லக்ஷ்மி சா சாமி இருக்காங்கல்ல, அதனால. என் வீடு ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி தான் சொப்பு சாமாவாக இருக்கும். இந்த பசங்க அடங்கவே அடங்காது, எப்போ பார்த்தாலும் சொப்பு சாமான் தான் போட்டுகிட்டே இருப்பாங்க. மதியானத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாடு தான் எடுத்துக்கிட்டேன், தயிர் சாதம். அதுவும் என்ன சாதம் அப்படின்னா நேற்று மீந்த நேற்று சாப்பாடு மீந்துருச்சு. அதனால் நேற்று சாப்பாடு மீந்த சாதத்தை போட்டு கொஞ்சோண்டு தயிர் ஊற்றி சாப்பிட்டேன். கொஞ்சம் சாதம் தான் சாப்பிட்டேன். சாமி வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணிட்டேன். ஆனால் இந்த வாட்டி நம்மளால் கொலு வைக்க முடியலனாலும் எப்பயுமே நம்ம வீட்டில் அந்த சாமி இருப்பாங்க இல்லையா, அவங்களே வந்து மூணு சாமியும் நினச்சி நான் வந்து வழிபட போகிறேன். முதல் மூணு நாளைக்கு சாமி வந்து துர்கையாகவும், அடுத்த மூணு நாளைக்கு சாமி வந்து லக்ஷ்மியாகவும், அடுத்த மூணு நாளைக்கும் சரஸ்வதியாகவும் இருப்பாங்க இல்லையா. அதனால அவங்கள மாதிரி தான் நானும் போன வருஷம் நல்லா பண்ணியிருந்தேன். ஆனால் இந்த வருஷம் என்னால் முடியல, கொஞ்சம் வருத்தம் இருக்குது. நம்மளுடைய அம்மா தானே, எது சொன்னாலும் நம்ம எது பண்ணாலும் அவங்க ஏற்றுப்பாங்க அப்படின்னு தான். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கும் சாமிக்கு வெறும் நைவேத்தியமும் விளக்கு மட்டும்தான் ஏற்ற போகிறேன். தீப தூபெல்லாம் போட்டுட்டு கற்பூரம் மட்டும் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால கற்பூரம் மட்டும் ஏற்றலை. இந்த வாட்டி வீட்டில் இந்த மாதிரி தான் பண்ண போகிறேன். எப்பயும் போல் காலையில் எழுந்து அரிசி மாவில் கோலம் போடணும் சாமிக்கு. எப்பவுமே இந்த பத்து நாளுமே வந்து அரிசி மாவில் தான் நம்ம கோலம் போடணும்.
அதனால் அது எல்லாமே ஆரம்பிக்க போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வெயிட் லாஸ் ஜேர்னி வந்து ஸ்டார்ட் அப்படியே போயிட்டே இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம் நாளைக்கு நான் எவ்வளோ கம்மியாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. நைட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி ரெண்டு தோசை தான். நானே வந்து தோசை வந்து வேண்டாம் அப்படின்னு நினச்சி எக்ஸ்ட்ரா ஒன்று சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சாலும் மாவு இல்லைங்க. விதி வந்து வேலை அப்படி செய்து போல். லாஸ்ட்டு மாவு ரெண்டு தோசை எனக்கு மட்டும்தான் வந்துச்சு. ஆனால் ரொம்ப நைட்டில் ரொம்ப பசி எடுக்குது, கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறேன். தண்ணி குடிச்சிட்டுலாம் படுத்துட்டு இருக்கேன், என்னால் முடியல. அது ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுது. பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள்லாம் வெயிட் லாஸ் பண்ணீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யார் யாரெல்லாம் நவராத்திரி கொண்டாடுறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நைட்டே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி வச்சாச்சு. காலையில் சீக்கிரமாக எழுந்துக்கணும்ல, அதனால் எப்பவுமே நான் வந்து ஸ்க்ரீன் துணி போட மாட்டேன். இப்போ வந்து கொலு வைக்கலை. ஆனால் கொலு வச்சுருந்தோம் அப்படின்னா வீட்டில் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. கொலு வைக்காதனால நான்வெஜ் சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. சரி ஓகே, நம்ம நம்ம பண்ணுறதை நம்ம பண்ணுவோம்னு சொல்லிட்டு நான் மட்டும்தான் வந்து விரதம் இருக்க போகிறேன். மற்றவங்க சாப்பிட்டா சாப்பிட்டோம் அப்படின்னு. அதனால தான் காலையில் சாமி கும்பிட்டுட்டு ஸ்க்ரீன் துணி போட்டுட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்துட்டு திரும்பி க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பி சாயங்காலம் போல் சாமி கும்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி முடியுதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.